ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. பிற்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரட்டாதி. அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். சதுர்த்தி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு படிப்பில் பிடிப்பு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடைபாதையில் கண்டெடுத்த ஐந்து ரூபாயை விட உங்களுடைய உழைப்பினால் பெற்ற ஒரு ரூபாயின் மதிப்பு அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படும். மகிழ்ச்சியோடு முயற்சிகள் செய்து வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வகையான சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷம் போடுபவர் நல்லவரும் அல்ல, காசு உள்ளவர் கடவுளும் அல்ல என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க செல்லாண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவேற்பு அதிகரிக்கும். அதாவது முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை மிகுதியாகும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு முகவரி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு காட்டுபவர் ஏமாளியும் அல்ல, உண்மை பேசுபவர் கோமாளியும் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கலை மகள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஜி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வசமாகும். அதாவது உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வாய்ப்புகளை ஏற்படுத்தி வருமானங்களையும் வெகுமானங்களையும் சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருப்பப்பட்ட வாழ்க்கையை எதிர்பார்ப்பதை விட விதிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு தயாராவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஹெச். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும். வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சாமர்த்தியமான செயல்பாடுகளால் சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளத்தில் உள்ள சோகத்தை மறைக்க உதடுகள் போடும் நாடகம்தான் புன்னகை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். பொதுவாகவே நவகிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால நன்மையான விஷயங்களை நாள் முழுவதும் உண்மையாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் பயப்படக்கூடாது என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க ஈசான்யலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். ஒரு சில சுப காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏமாளியாக வாழ்வதை விட எதிராளியாக வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் கே. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பற்று அதிகரிக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பொதுவாகவே பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் ரசிப்பு தன்மையோடும் பல நேரங்களில் சகிப்பு தன்மையோடும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம் அன்பை மற்றவர் உணரவும் நம் தவறை நாம் உணரவும் தனிமை தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த தொழிலில் மந்த நிலை விலகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு சில சூழ்நிலைகள் மாறிவிடும் அல்லது பழகிவிடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பிரம்ம சக்தி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலில் லாபம் சேரும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபரோடு கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பொது துறையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையே இல்லாதவங்க கிட்ட உண்மைகளை சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் வி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதாவது கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான மிகப்பெரிய மதிப்புகள் கிடைக்கும். புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ கே.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.